இவங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுங்க, எல்லா கப்பும் உங்களுக்கு தான் என்றும் அதாவது klassen வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அண்ட் Markram பேசியிருக்காங்க. South Africa captain and vice captain என்றே சொல்லலாம். இவங்க எல்லாருமே ராஜாக்கள் தான். அதாவது ஒரு போரில் ஒரு ராஜா வீழ்த்துவதே மிகப்பெரிய கடினங்க. பதினோரு ராஜா வந்துட்டு சண்டை போட்டாங்கன்னா அவங்களை எப்படியா வின் பண்ண முடியும்? டெஃபினட்டாக அந்த யுத்தத்தில் வந்துட்டு எதிரணியால் ஒன்றுமே பண்ண முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, fourth T twenty match complete ஆன பிறகு இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா நான்கு டி டுவெண்ட்டி போட்டி கொண்ட சீரீஸ் போய்கிட்டு இருக்குங்க. ஓவரால் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த சீரீஸை வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக ஹிஸ்ட்ரி வின் பதிவு பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டு மண்ணில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்காவை அவங்க மண்ணில் பீட் பண்ணுவது இதுவே முதல் முறைங்க. ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். அட்ராசக அட்ராசக என்று தான் சொல்லணும். அடித்து பிரிச்சுட்டாங்க ரெண்டு பேர். அடித்து பிரித்து வாத்தலை டேன் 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 அந்த லெவலில் இருந்ததுங்க. பயங்கரமாக பயம் இல்லாமல் அடிச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். அதை தான் klassen சொல்லியிருக்காரு. இந்த பசங்க கிட்ட பயம் இல்லை. ரெண்டு பேருமே ஒரு சரியான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இதை பண்ணிடலாமா, இதை செஞ்சிடலாமா, இவங்களை ஜெயிச்சிடலாமா, இதுதான் ஆள் மனசு பயம். இந்த பயம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக எதுலையுமே சாதிக்க முடியாது. பயமே இல்லாதவங்க தான் உலகத்தை வந்துட்டு கைக்குள்ளே அட கொண்டு வர முடியும். அந்த எபிலிட்டி வந்துட்டு இப்போ இருக்கிற இந்திய டீம் இளம் பிளேயர்கள்கிட்ட இருக்குது. என்னையா நான் தாயா, அதாவது klassen என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐபிஎல்ல நான் ரெங்க விடுவேன், சிக்ஸரை வந்துட்டு எளிதாக அடிக்கிறதுனால தான் எனக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது ஒரு உத்வேகம், ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்மளை விட பெரிய ஆள் எவனுமே இல்லைன்னு. ஆனால் இந்த பதினோரு வீரர்களுமே பல மடங்கு என்னை விட ஒரு முப்பது நாற்பது கிளாஸ்னா வந்துட்டு உயர்ந்து நிற்கிறாங்க. அப்பா ஐபிஎல் வந்துட்டு இவங்களை மாற்றிருச்சு. எழுதி வச்சுக்கோங்க. மார்க்ரமும் இதையே தாங்க சொல்லியிருக்காரு. அடுத்து வர்ற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் இந்தியா தான் வின் பண்ண போகிறாங்க. இவங்க இருக்கிறவரை இவங்க இவங்களுக்கு இந்த பசங்களுக்கு பயமே கிடையாது. ஒருத்தன் விட்டால் ஒருத்தன் அடிச்சிடறான். இந்த மேட்ச்சில் தாங்க, அதாவது ஓவரால் அதாவது டி டுவெண்ட்டி ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மேட்ச்சில் இருபத்தி மூணு சிக்ஸர் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிக்ஸர் அடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மண்ணில் இந்தியா இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன் அடித்ததும் இதுவே முதல் முறைங்க. வெளிநாட்டு மண்ணில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணுவதும் இதுவே முதல் முறை. இப்படி ஹிஸ்ட்ரி மேலே ஹிஸ்ட்ரி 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 தான். நான் ஆல்ரெடி இவங்க என்னென்ன ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் இந்த பதினோரு வீரர்களுமே ஹிஸ்ட்ரியை தான், ஹிஸ்ட்ரியை வந்துட்டு அழிக்க முடியாது, அப்படி தான் இவங்களையும் அழிக்க முடியாது என்று klassen வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல் படுத்திட்டாங்க. எங்கள் எங்கள் மண்ணில் வந்துட்டு எங்களை ஒன்றுமே பண்ண விடாமல் டாமினேட் பண்ணாங்கன்னா நாங்களாம் எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு klassen, Markram, David Miller இவங்கெல்லாம் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து. இனிமே வந்துட்டு இவங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட் பயணம் பண்ண மாட்டாங்களாமா. அந்த லெவலில் மன மனசை உளைச்சல் பண்ணி விட்டாங்க என்றும் பேசியிருக்காங்க. அந்த உளைச்சலுக்கு தான் ஒரு மிகப்பெரிய மருந்து இந்திய டீம் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ இதற்கு முன்பு போட்டிருக்கேன், பாருங்கள், கூஸ் பம்ப் ஆயிரும் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ரோஹித் சர்மா, விராட் கோலி சீனியர் பிளேயர்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு தரமான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக klassen என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது உங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, இந்த மாதிரி இளம் பிளேயர்கள் இவங்க வந்துட்டு பல மடங்கு ஒரு மிஷின் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. O D I format fifty over world கப்பை வின் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை நான் எழுதி எழுதி வைக்கிறேன் ஒரு பேப்பரில், இதை மட்டும் செய்யுங்க. அதாவது இந்த சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு நம்ம இடம் போயிடும் நம்ம இடம் போயிடும்னா மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடியாமல் போயிடும். நீங்கள் fifty over world cup India win பண்ணனா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. வின் பண்ணனா இந்த பிளேயர்களால் மட்டுமே முடியும். ஏன்னா இவங்ககிட்ட ஒரு துளி பயம் பயம் இல்லை ஆன் the கிரவுண்டில். அதனால தான் இவங்களால வந்துட்டு எங்கள் சொந்த மண்ணில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ண முடிஞ்சுது. பயம் எவனுக்கு இல்லையோ அவன் கை அவன் கைக்கு தான் வெற்றி வரும். அந்த வெற்றி இந்திய டீமுக்கு வரணும்னா எல்லா தொடர்லையும், அதாவது ஓடிஐ டி டுவெண்ட்டி தொடரில் இந்த பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ரோஹித் சர்மா, விராட் கோலி எத்தனை சீனியர் பிளேயர் இருக்காங்களோ அவங்களாம் வெளியே போயிட்டு இவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, எல்லா கப்பும் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா இந்த பதினோரு வீரர்களும் ராஜாக்கள், கிங் மேக்கர் என்றும் இவங்க ரெண்டு பேரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க பேசும்போதே கூஸ்பம்ப் ஆயிடுச்சுங்க. பட் இவங்க சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்டானா என்னை பொறுத்தவரை நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம பயல்களுக்கு கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க, விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்களுக்கெல்லாம். பட்டு அதெல்லாம் அழிச்சிட்டு இவங்களை வந்துட்டு எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த பதிவு வந்துட்டு சரிதானா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.